ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு cucumber உம் கொஞ்சமாக ரவாவும் வச்சு தான் செய்ய போகிறேன். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் கப்புக்கு சர்க்கரையை போட்டுக்கலாம். இப்போ இதோடையே நான் அன்றைக்கி ஒரு கால் கப்புக்கு வெள்ளரிக்காவை இந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், வெள்ளரிக்காவில் இருக்க தண்ணியே போதும். இப்போ இது உங்களுக்கு எந்த பாகுபதமும் தேவையில்லை, உங்களுக்கு கரைஞ்சால் மட்டும் போதும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் நான் கொஞ்சமாக இடித்து வச்சுருக்க ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நான் இன்றைக்கி ஒரு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம், நமக்கு அந்த வெள்ளரிக்காயில் இருக்க தண்ணி மட்டுமே போதும். ரவை உங்களுக்கு ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை. திரும்பவும் நம்ம இதை பாயில் பண்ண தான் போகிறோம். அதனால் ஓரளவுக்கு வெந்தால் போதும். இது கூட நான் அன்றைக்கி துருவுன தேங்காய் ஒரு கால் கப்புக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரவை நல்லா கெட்டியான பதம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எனக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதை எடுத்து நான் இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போது கையில் லைட்டாக நீங்கள் கீ இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் உருட்டிக்கோங்க. இதை நம்ம அப்படியே இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஷேப்பில் நான் உருட்டிக்கிறேன். இது மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் அன்றைக்கி ஒரு குக்கர்லேயோ இல்லைனாக்கா இந்த மாதிரி இட்லி பாத்திரத்துலேயோ வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட போகிறேன். இப்போ இதை ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் லிட்டை எடுத்துட்றேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.